Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, airtel and bsnl இந்த ரெண்டு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான offer வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யாருக்கெல்லாம் எலிஜிபிள், எப்படி வந்து ஆக்டிவேட் பண்ணணும் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வைரஸ் வந்து எல்லா கண்ட்ரிலையும் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராயிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க எல்லா நெட்வொர்க்குக்கும். அதாவது மக்கள் வந்து வெளியில் போக முடியாது, அந்த சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து இலவசமாக வந்து டாக் டைம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயமாக வந்து trai தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்குன்னா airtel and bsnl இந்த ரெண்டு ஆப்ரேட்டர் நெட்வொர்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படி வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. நீங்கள் வந்து Recharge பண்ணியிருந்தாலும் சரி, இது வரைக்கும் Recharge பண்ணலை அப்படின்னாலும் சரி, இந்த offer வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டடான வீடியோ எல்லாமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வைரஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து Recharge பண்ண முடியாது. ஆன்லைனில் Recharge பண்ணுறவங்க இப்போ நம்ம மாதிரி ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே நம்ம வந்து ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆப் மூலியமாக நம்ம வந்து Recharge பண்ணிடுவோம். சப்போஸ் நம்ம படிக்காத சுச்சுவேஷனில் நிறைய பேர் இருப்பாங்க, வில்லேஜில் சரி, இல்லை மிடில் கிளாஸ் ஃபேமிலி நிறைய பேர் படிக்காமல் இருப்பாங்க. அவங்க வந்து எப்படி வந்து Recharge பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள அந்த ரீட்டைல் ஸ்டோர், அதாவது airtel இந்த மாதிரி bsnl இந்த சின்ன சின்ன கடையில் வந்து பார்த்திங்கன்னா Recharge பண்ணுவாங்க. அந்த கடை எல்லாமே இப்போ வந்து பூட்டிட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த offer வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து Recharge பண்ணி உங்களுடைய பேக் வந்து முடிஞ்சிருச்சு, அதாவது இப்போ இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய பேக் வந்து இன்னையோட காலாவதி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்களேன். அந்த பட்சத்தில் நீங்கள் வந்து அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வந்து Recharge எந்த ஒரு ரீசார்ஜும் பண்ண தேவையே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். நீங்கள் இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது airtel இல் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 17ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இன்கமிங் கால் பேசிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கிற முடியும். அவுட்கோயிங் காலு, இன்கமிங் கால் எல்லாமே ஃப்ரீ தான். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் வந்து டாக் டைம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க, டாப் அப் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க trai தரப்புலேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா airtel யூசருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு offer. அடுத்து வந்து bsnl வந்து பார்க்கலாம். bsnlலையும் சேம் தான், ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிற டேட் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி bsnl தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ இன்னையோட எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு ரீசார்ஜும் பண்ண தேவை கிடையாது. ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் வந்து டாக் டைம் வந்து கொடுப்பாங்க.
Incoming call and outgoing call வந்து ஃப்ரீ வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. நிறைய பேர் வந்து Recharge பண்ணிடுறாங்க. அதனால தான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.